நீங்கள் இமாமை பின்பற்றி இமாம் ஜமாத்துடன் தொழுது கொண்டிருக்கும் பொழுது அது ஜஹரியத்தான தொழுகையாக இருந்தால், ஜஹரியத்தான தொழுகை என்றால் இமாம் சப்தமிட்டு ஓதக்கூடிய தொழுகையாக இருந்தால் இமாமுக்கு சில வேளை மறதி ஏற்படலாம். அவ்வாறு ஏதேனும் ஒரு திக்ரை, தஸ்பீஹ் போன்ற ஏதாவது ஒன்றை இமாம் மறந்துவிட்டார் என்றால் மாமூம் அதனை ஜஹர் செய்வார். அதாவது அதனை கொஞ்சம் சத்தமிட்டு இமாமுக்கு கேட்கும்படி உச்சரிப்பார். அவ்வாறு உச்சரிப்பது ஆகுமாக்கப்பட்டிருக்கிறது. மாமூம் உச்சரித்தது எனக்கு மறந்தது தான் என்று இமாமுக்கு ஞாபகம் வந்துவிட்டால் இமாம் அந்த மாமூம் ஞாபகப்படுத்தியதன் பின்னால அதனை கூறிக்கொள்வார். அந்த தஸ்பீஹை அவர் மீட்டுவார். இன்னும் ஒரு மஸ்அலாவை கவனிக்க வேண்டும். தொழுவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இமாம் ஒரு வாஜிபான செயலை மறந்துவிட்டார் அல்லது சுன்னத்தான ஒரு செயலை மறந்துவிட்டார். சுன்னத்தான செயல் எனும் பொழுது அது அத்தஷஹுதுல் அவ்வல், முதலாவது அத்தஹியாத், வல் குனூத், அதாவது சுபஹனுடைய தொழுகையில் ஓதப்படக்கூடிய சுன்னத்தான குனூத் போன்ற ஒன்றை மறந்துவிட்டால் மாமும் சப்பஹ சுபஹானல்லாஹ் என்று சொல்லுவார். அதாவது அதனை ஞாபகப்படுத்துவதற்காக வேண்டி சுபஹானல்லாஹ் என்று சொல்ல வேண்டும். இந்த நேரம் இமாம் எனக்கு மறந்துவிட்ட ஒன்றின் காரணமாகத்தான் மாமும் இந்த சுபஹானல்லாஹ் என்ற வார்த்தை உச்சரித்திருக்கிறார், எனக்கு எது மறந்தது என்பதனை அவருக்கு ஞாபகத்தில் வந்துவிட்டால் மாமூம் சொன்னதை அவர் மீண்டும் தொடர்வார். உதாரணமாக சுபஹுடைய குனூத்தை விட்டுவிட்டு இமாம் செல்கின்றார். அந்த நேரம் மாமூம் சுபஹானல்லாஹ் என்று சொன்னார். இமாமுக்கு நான் அதனை செய்யவில்லை என்ற ஞாபகம் வந்தால்தான் அதனை கொண்டு அமல் செய்ய முடியும். என்றாலும் ருக்குவுடைய எல்லையை தாண்டிவிட்டார் என்றால் அவருக்கு மீண்டும் வர முடியாது. மீண்டும் அவர் நிலைக்கு வருவார் என்றால் அந்த இமாமுடைய தொழுகை பாத்திலாகிவிடும். இதனால் மாமூம்கள் அவரை பின்பற்றக்கூடாது. மாமூம் அங்கிருந்து முஃபாரக்கா உடைய நியத்தை வைத்துவிட்டு விலகிவிட வேண்டும். ஏற்கனவே எங்களுக்கு தெரியும், இவ்வாறாக சுபஹானல்லாஹ் என்று கூறியும் கூட இமாம் அந்த குனூத்தை ஓதாமல் போய்விட்டார் என்றால், அதாவது ருக்குவுடைய எல்லையை தாண்டி போகாத நிலைமையில் அவர் போய்விட்டார் என்றால் இறுதியிலே சஜிதா சஹ்வு செய்ய வேண்டும். அதுவும் சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. இப்படியாக இமாமுக்கு மறதி ஏற்பட்ட அந்த விடயம் அவருக்கு ஞாபகத்தில் வரவில்லை என்றால், அதாவது நான் விட்டு விட்டுத்தான் போய்விட் கொண்டிருக்கிறேன் என்ற விடயம் ஞாபகத்தில் வரவில்லை என்றால் லம் யஜுஸில் அமலு பிகவுலில் மஅமூமீன வலா கைரிஹிம், மஅமூம்களுடைய சொல்லின் காரணமாகவோ அவர்கள் அல்லாதவர்களுடைய சொல்லின் காரணமாகவோ அதனை இமாம் மீண்டும் செய்ய மாட்டார், அவர்களுடைய சொல்லுக்கேற்ப அமல் செய்ய மாட்டார். எந்த அளவுக்கு குறிப்பிடுகிறார்கள் என்றால், வைன் கசுரு, மஅமூம்கள் அனைவரும் கூறினாலும் சரிதான், உங்களுக்கு தப்பியது என்று அவர்கள் கூறியது ஞாபகம் வரவில்லை என்றால் அவர்கள் சொன்னவற்றை கொண்டு அமல் செய்ய மாட்டார். ஒரு தடவை துல் யதைன் என்ற சஹாபி ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்டார்கள், அகஸர்த ஸலாத்த யா ரசூலுல்லாஹ் அம் நசீத்த? நபியே, நீங்க தொழுகையை சுருக்கிட்டீங்களா அல்லது உங்களுக்கு மறதி ஏற்பட்டதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பதில், குல்லு தாலிக லம் யகுன், தொழுகை சுருக்கப்படவும் இல்லை, எனக்கு மறதி ஏற்படவில்லை. பிறகு ஏனைய சஹாபாக்களிடம் பின்னால் திரும்பி கேட்டார்கள், அஹக்குன் மா கால துல் யதைன், இந்த துல் யதைன் என்ற சஹாபி சொல்லக்கூடிய விடயம் உண்மையா? ஃபகாலு நஅம், அவர்கள் எல்லோரும் ஆம் என்றார்கள். ஃபஅத்ஹல நஃப்ஸஹு ஃபி ஸலாத்தி வ கம்மலஹா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் தொழுகைக்குள்ள போய் அந்த தொழுகையை பூர்த்தி செய்தார்கள். எனவே இந்த விடயம் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஞாபகம் வந்தது. அவர்களுக்கு எது மறதி ஆனது என்ற விடயம் ஞாபகத்தில் வந்தது என்பதற்காக வேண்டித்தான் நபி அவர்கள் அமல் செய்தார்கள் என்று அனைத்து இமாம்களும் குறிப்பிடுகின்றார்கள். எப்படி இருந்த போதிலும் மறதியான விடயம் அவருக்கு மறதி ஏற்பட்டது என்று இமாமுக்கு ஞாபகம் வந்தால்தான் அதனை மீண்டும் செய்ய முடியும் என்கிறதனை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதே தோரணையில் சம்பந்தப்பட்ட இன்னும் ஒரு மஸ்அலாவை நாங்கள் கவனிக்க வேண்டும். இமாம் தொழுகையினுடைய ஃபர்லில் ஒன்றை விட்டுவிட்டார். இந்த நேரம் அந்த இமாம நாம் பின்தேறக்கூடாது, அவரை விட்டும் பிரிந்துவிட வேண்டும். மாமூமுக்கு அவரை பிரிவது வாஜிப். அந்த இமாம் விட்டுவிட்ட வாஜிபான செயல், கட்டாயமான செயல், வேணுமென்றே மனமுரண்டமாக விட்டுவிட்டால் தொழுகை பாத்திலாகிவிடும். அவர் மறதியாக விட்டுவிட்டாலும் அவரை பின்பற்ற முடியாது. தொழுகக்கூடிய இமாம் அத்தஹியாத் போன்ற ஒரு சுன்னத்தை விட்டுவிட்டு எழும்புகிறார். அந்த நேரம் மாமூம் தஸ்பீஹி சுபஹனல்லாஹ் சொல்லி ஞாபகப்படுத்துகிறார்கள். மீண்டும் அத்தஹியாத்துக்கு செல்வாரேயானால் இமாமுடைய தொழுகை பாத்திலாகிவிடும். அந்த இமாமை தொடர்ந்து பின்பற்றுவது மாமூமுக்கும் கூடாது. அப்படி பின்பற்றினால் மாமூமுடைய தொழுகையும் பாத்திலாகிவிடும். மாறாக இமாம் கியாமுடைய எல்லைக்கு வந்ததன் பின்னால அத்தஹியாத்தை விட்டுவிட்டு, முதலாவது அத்தஹியாத்தை விட்டுவிட்டு அவர் தொழுகையை தொடருவார். அவ்வாறு தொழுகையை அவர் தொடராமல் மாமூமுடைய தஸ்பீகுக்கேற்ப மீண்டும் போய்விடுவாரே ஆனால் அந்த இமாமை பிரிந்து விடுவது மாமூமுக்கு கட்டாயமாகிவிடும். முஃபாரக்காவுடைய, அதாவது நான் இமாமை பிரிகிறேன் என்ற நியத்தை வைத்து அவர் தன்னுடைய தொழுகையை மாமூம் பூர்த்தி செய்வார்.